சென்னை மாதிரி தான் இருக்குது, பெருசா அதுவும் இல்லை. சென்னை இந்த ஏர்போர்ட் ரோடு மாதிரி தான் இருக்கு.
இதுதான் வந்துட்டு உங்களோட பஸ்ஸுக்கான டிக்கெட்ஸ்.
இந்த லோக்கல் போய் ஒரு லோக்கல்கிட்ட கேட்டுச்சு. அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க பஸ் டிரைவர்ட்டே காசு கொடுத்து டிக்கெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சீப்பா இருக்கும்னு சொன்னாங்க. இப்போதைக்கு முதல்ல ஏர்பிஎன்பி போயிடலாம்னு சொல்லி இப்போதைக்கு டிக்கெட் வாங்கிட்டு பஸ் ஏறிட்டோம். இனிமே இருக்க போற 5 நாளைக்கு கம்யூட் எப்படின்றத பிளான் பண்ணிருக்கோம்.
என்ன இது?
ஏய் KFC இருக்குடா, வாங்க வாங்க KFC போவோம். ஏய் இங்க பாருடா, வாவ்.
எங்க போனாலும் இந்த அக்க போரு தாளா.
இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம் பிருத்வி? MunaRunaVlogs?
நம்ம வந்து பால்மாவோட சென்டர்ல இருக்கோம்.
A few moments later.
Order பண்ணுவீங்க?
பசிக்குது ப்ரோ.
மொத்த ட்ரிப்பும் சாப்பாடு பட்ஜெட்டே 100 150 யூரோ வந்தும் வராது. சும்மா 40 யூரோ KFC. ஏன்னா KFC நீ சாப்பிட்டது இல்லடா ஊர்ல இதுக்கு முன்னாடி. எப்படியும் பார்த்ததும் ஊத்தாடுறாங்க. டார்ச்சர் பண்றாங்க. பத்தாத குறைக்கு இந்த குட்டி குஞ்சுங்க வேற கால் வாங்கிட்டு ஓடுறாங்க. இந்த ஊர்ல ஜூஸ் கூட புடிச்சு தர மாட்டாங்க, நம்மளே தான் புடிச்சுக்கணும் போல. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கணும் போல.
தண்ணி ஃப்ரீயா தானே இருக்கு. உன் பாட்டில் எங்க?
ம்.
இதே அங்கெல்லாம் சைட்ல திருப்பிட்டாடா.
இருடா, இப்பதான் வந்துட்டு இருக்கேன். நான் பின்னாடி வரணுமா?
இப்போ ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு வச்சு நான் பேசணுமே. அதாவது இவங்களுக்கு வந்து சுத்தமாக இங்கிலீஷ் தெரியாது, ஸ்பானிஷ் வச்சு தான் டிரான்ஸ்லேட் பண்ணி தான் பேசணும்.
தைரியமா தைரியமா இருமா, தைரியமா இரு, ஆண்டவன் இருக்கா, ஒன்னும் ஆகாது. நான் உனக்காக ப்ரே பண்றேன்.
பொட்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள வாங்க. லைட்டை போடுங்க பிருத்விநாத்.
இதுதான் நம்மளோட ரூம் அடுத்த 5 நாளைக்கு.
அடாடாடாடா, வேற மாதிரி வேற மாதிரி.
இது வந்து வாஷ்ரூம். வாஷ்ரூம் வந்து காமன் ஷேர்டு. இது ரோமா, இது லண்டன், இது துபாய், இது நியூயார்க். நம்ம வந்து நாங்கள் நியூயார்க்கில் இருக்கோம். நாங்கள் வந்து ஸ்பெயின் வந்து நியூயார்க்கில் இருக்கோம்.
பிரதர் பிரதர், ஜோக்கே அடிக்கல, ஜோக் சொல்ல. என்ன சிரிப்பு உனக்கு?
ஏசி இருக்குப்பா. ஏசி ஓட அங்கேயே தான் இருக்கும். பாஸ்போர்ட்ரா. ஸோ ஃபைனலி நாங்கள் வந்து எங்களோட அக்காமடேஷன். இரு, ஒன்றும் பண்ணாது. இப்போ என்ன பண்ண போகிற? ஒரு நிமிஷம் உட்காரு, மூச்சு விடு.
அது பார்த்தா எங்க தாத்தா வீட்டு கதை மாதிரியே இருக்கு.
ஒரு வழியாக அக்காமடேஷன் வந்து சேர்ந்துட்டோம் ஃபைனலி. ஸ்பெயின்
இதுல உனக்கு எஸ்பிரஸோ போட்டு
நாளைக்கு காலைல 6 மணிக்கு எந்திரிக்கணுமா? பத்திரகாளி இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்டில் உட்காந்துட்டு இந்த பொம்பளை அடம் பிடிக்குது, 6 மணிக்கு எந்திரிக்கலன்னா வந்து நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
பேச்சு அப்படி பேச்சு பார்த்து பேசணும்.
பேச்சு ஃப்ரெண்டு கிட்ட எதுக்கு பார்த்து பேசணும்?
ஃப்ரெண்டு கிட்டலாம். ஃப்ரெண்டு கிட்ட ஒரு பொண்ணு கிட்ட.
நீ பொண்ணாவே நாங்கள் உன்னை மதிக்கல.
The next day.
Day 2 காலையில் எதுக்கு நீ கதவை அப்படி திறப்ப பைத்தியக்காரி?
I was holding the door for you.
டம்முன்னு செம்மடி. காலையில் எத்தனை மணி இப்போ? 8 மணி. எங்களோட 144p மண்டையா இருக்காங்க. இந்த பக்கம் இவர். உங்களுக்கு என்ன கேரக்டர் வேணுமோ நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு ஃபுல்லாக பாமா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எங்கெங்கே போக போகிறோம்னா
ஃபுல்லால இல்ல, பாதி.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ?
இன்னைக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் எங்கே போகிறோம்?
காலா மச்சான்
பீச்சுக்கு போகிறோம்னு சொன்னால் போதும். காலா மஜோர்னா உங்களுக்கு தெரியாது. அது வந்து ஒரு பீச். இங்கே நிறைய பீச்சஸ் இருக்கு. எல்லா பீச்சும் காட்ட முடியாது. பட் எது எது வந்து நல்லா இருக்குமோ மோஸ்ட்டாக அதெல்லாம் நாங்கள் கவர் பண்ண போகிறோம்.
நான் காட்டுறேன்.
இவ நல்லாவே காட்டுவா. இங்கே டிக்கெட் இன்னும் எப்படி எடுக்கிறதுன்னு தான் எங்களுக்கு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் எப்படி கூத்தடிக்க போகிறேன்னு தெரில. வாங்க பார்ப்போம். அது ஒரு மாதிரி நல்லா இருக்கு இந்த டவுனே பார்க்கறதுக்கு. இந்த டாஸ்மாக்லலாம் வந்து நம்ம ஊரில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. இந்த ஊர் டாஸ்மாக் கடை தானே, எல்லா கடையிலையும் கிராஃபிட்டி வந்து ரொம்ப காமன். ஆல் ஓவர் யூரோப் வந்து கிராஃபிட்டி ரொம்ப ரொம்ப காமன். நம்பர் என்னது? 4 தானே?
போறீங்க
அது 4 தான். அதை கலந்து
எனக்கு கேக்குதுடா, எதுவுமே இல்ல.
நான் தான் கேட்கிறேன். பஸ் வந்து ஐயோ மண்டாயா பொழந்துருவேன் உன்னைய.
But here also it says this is the place.
இந்த மரமா? ஏய் ஆமாண்டா, மரம் ஊர்ல பார்த்தது இல்லையா? வந்து நம்ம ஊர் Pondicherry மாதிரி தான் இருக்கு.
It's giving.
புதுசாலாம் ஒன்றும் இல்லை.
என்ன பீச் இது? ராக் பீச்சா?
Rock beach Pondicherry.
Beach பாண்டிச்சேரியில இருக்கும்.
பாண்டிச்சேரி இல்லம்மா, பாண்டிச்சேரி. இது வந்து டக்குன்னு ஹைதராபாத்துக்குள்ள வந்த மாதிரி இருக்குது.
பாண்டிச்சேரி.
திடீர்னு பெங்களூர் போற மாதிரி இருக்கு. ஐயோ பஸ் எல்லாம் டவுன் பஸ் மாதிரி செம்ம கூட்டமா இருக்கு. காலையில 8 மணிக்கு எல்லாம் எங்க கிளம்புறாங்கன்னு தான் தெரியல. இங்க என் கண்ணுக்கு பீச்சே தெரியல. சார் என் பொண்ணு எவ்வளவு கியூட்டா இருக்கு பாரு. இல்ல
அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
ஊர் சூப்பரா இருக்கு. ஆனா எல்லா வீடியோலயும் வந்துடுறான் இவன். எங்களை எடுக்காம இருக்க சரி. சரி ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் லொகேஷன் வந்துட்டோம்.
சட சட சடவன காத்துல ஆடும் என் சாரம் எல்லாம் உன் பேரப்பாடாதா. ஒரு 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 தரும் ஒரு தரும் ஒரு பொசுக்குன்னு உசுப்புற உசுர
சரியான இது வந்து ஒன் ஆஃப் the beaches தான். இந்த மாதிரி நிறைய பீச் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
Welcome to MunaRunaVlogs. இப்போ நாங்கள் வந்து முதல் பீச் பார்த்துட்டு அடுத்து ஆந்த்ராக்ஸ்னு ஒரு ஓல்ட் டவுன் போயிட்டு இருக்கோம். இது வந்து கொஞ்சம் பழைய ஊர் தான், ஆனால் வந்து எல்லாமே செம்ம ஏஸ்தட்டிக்காக பார்க்கறதுக்கு செம்ம பிரிட்டியாக இருக்கு. ஆளுங்களும் சூப்பராக இருக்காங்க. மோஸ்ட்டாக நிறைய பேர் இங்கிலீஷ் பேசுறாங்க. நாங்கள் என்ன பார்க்குற கொண்ட இந்த பொண்ணை தான் எதுக்கு கூப்பிட்டு வந்தோம்னு தெரியல. வேற ஏதாவது சொல்லணுமா நேசா?
நிறைய மசாஜ் பார்லர்ஸ் இருக்கு. அதுவும் சைனீஸ் மசாஜா இருக்கு. இங்க திரும்புற இடம்லாம் பஸ், அதுவும் கரெக்டா பஸ் ஸ்டாப்ல தான் வைப்பாங்க போல. அப்படி பஸ் ஸ்டாப்ல இறங்குறோம்னா அப்படியே நேரா பார்லர் வாசல்.
Flashback.
அந்த ஃப்ளோர்ல போட்டு பண்ணுவாங்க.
எங்க போனாலும் மசாஜ் பார்லராகவே இருக்குது. நேசாக்கு ஒரே இருக்குது.
பொறுக்கி பெயர்.
நல்லா குழந்தை வேடிக்கை பார்த்துட்டு மாதிரி நின்னுட்டு வராங்க. ஊர் ஃபுல்லா ரவுண்ட் ஆனா மட்டும் தான் இருக்குமாடா? எத்தனை ரவுண்ட் ஆனாடா? தொங்கிக்கிட்டே வர பாதி டிராவல்.
அடுத்து வர போற ஸ்டாப் டாரக்டா
சொல்லு, அடுத்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஜோக் தானே? அவங்க மேல துப்பிட்டேன்டா.
பாதி நேரம் நம்ம ஜோக் எல்லாம் பழசா போயிடுச்சு.
ஃபர்ஸ்ட் டைம் போடுறப்ப எடுக்குது, செகண்ட் டைம் போடுறப்ப சி அப்படி ஆயிடுது.
என்னது பண்றதெல்லாம் ஜோக்.
ஜோக் ஜோக். நீங்க சூப்பர். இவங்க வந்து கலக்க போகுது யார் டைட்டில் வின்னர். இவங்க கலக்க போகுது யார் டைட்டில் வின்னர்.
என்னது
நீங்க என்ன நான் கலக்கும் போது
கலக்கும் போது
கலக்கும் போது கலக்கம்.
பாத்ரூம் போ. கார்டு டேப் பண்ணிட்டியா? வாவ், என்ன ஊரு? என்ன சாக்கடையா? நாங்கள் வந்திருக்க இடம் பேரு ஆந்த்ராக்ஸ். இது வந்து இங்கே உன்னோட ஓல்டஸ்ட், என்னோட இங்கே one of the oldest towns.
என்னோட
So நாங்கள் இந்த டவுனை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இங்கேயே கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துட்டு அடுத்து இங்கே எங்கேயாவது சாப்பிட்டுட்டு அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம்.
நல்லா காய்கறிலாம் வாங்கிட்டு போறேன். இப்ப எடு வீடியோ.
ஃப்ரைட் ரைஸ் பார்சல் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கிறான். நான் வந்து தண்ணி கேன் தூக்கிட்டு இருக்கிறேன். அந்த பொண்ணு பார்த்தீங்களா கை வீசிட்டு நடக்குது. கேட்டால் ஏஸ்தட்டிக். அங்கே பாருங்க, ஃபோன் எடுத்துட்டு நடந்துட்டு இருக்கிறான். எங்கள் நிலைமை இப்படி தான் இருக்கு, பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு போனீங்கன்னா பசங்களோட ட்ரிப் போங்க.
அந்த வீடியோ எடுக்கலாம். நீ ஒண்ணு எடுத்துக்கிட்டு இருப்ப, நான் அந்த சைடுல இருந்து என்ன எடுத்துக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் பார்க்கும்.
அந்த பக்கத்துல இந்த கார் இடிச்சு செத்து போயிருவேன். எப்படிவா? இதுதான் இந்த டவுனோட சென்டர் மாதிரி அப்படின்னு நினைக்கிறேன்.
City centre market place.
நமக்கு தெரியாம நம்ம கண்டது பேச முடியாதுடா. நாங்கள் ஹோம் ஒர்க்லாம் பண்ணலங்க. நாங்கள் எங்க போறோம்னு எங்களுக்கே தெரியாம தான் வந்தோம். அதெல்லாம் வந்து
நாங்களே அப்பப்போ போர்டு பார்த்து தான் இதுதான் இதுதான் கண்டுபிடிச்சுக்கிறோம்.
ஆமா, பட் போக போக நாங்கள் திருத்திக்கிறோம். இப்போதைக்கு நாங்கள் சொல்றதா உண்மைன்னு நம்பி பாருங்க.
என்னங்க இது?
வாட்டர் பாட்டில் தண்ணி குடிக்கிறது.
நமக்கு தான் வச்சிருப்பாங்க.
லைக் விசிட்டர்ஸ்க்கு போகிறவங்க தண்ணி குடிச்சுக்கலாம்.
ம்.
அந்த ஊர் அவ்வளோ நல்ல ஊர்.
அதே மாரி இன்னொன்னு இருக்கு. இப்போ நாய் வந்துட்டு செவுத்துல தண்ணிய ச்ச உச்சா அடிக்குதுன்னு வச்சுக்கோயேன்.
நாய் செவுத்தா தண்ணி அடிச்சுட்டு அதில் உச்சா அடிச்சிடலாம்.
நாய் செவுத்துல உச்சா அடிக்குதுன்னா, அவங்க கையில ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கு பாரு. அதால அப்படியே திரும்ப அந்த இடத்த வாஷ் பண்ணிட்டு அப்படியே போறாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இது வந்து இந்த டவுனில் இருக்கிற ஒரு கத்தீட்ரல். அங்கே தான் வந்திருக்கிறோம்.
கத்தீட்ரல் வந்து கத்தீட்ரல் என்ன பண்ணக்கூடாது, கோயில் வாசல்ல உட்காந்து பிச்சை எடுத்துங்கிற மாதிரி தின்னுட்டு இருக்கிறான். இவனெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது? உனக்கு என்ன பண்ணும்?
போட்டோ எடுக்கணும்.
அவனை வந்து துரத்து, அந்த குரங்கு துரத்து. ஏச்சி ஏஞ்சுப்பா. டேய் போஸ்ட் கொடுக்க சொன்னா இவரு அசம்பிளி எடுக்கிறாரு. மேடம் எப்படி இல்ல, இது மட்டும் அப்படி போயிருக்கு. பேசிட்டு சாப்பாடு வாழைப்பழம்
பால்மார் வந்தா
வாழைப்பழம் சாப்பிடுங்க, வரலன்னா வீட்டுல சாப்பிடுங்க.
ஏ நடக்கணும், போகணும், கிளம்பணும்.
அவ்வளவுதான். கட்ட பிறகு கொட்ட தெரியுது.
நான் பாட்டு பாடுறேன்.
சரி பாடு. இந்த ஊருக்கு சம்பந்தமா ஏதாவது ஒரு பாட்டு பாடணும்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஊர்ல வயசானவங்க இருக்காங்கன்னு குத்தி காட்டுறியா? செருப்பால் அடிப்பாங்க.
கூட கூட மேல கூட வச்சு
நீ என்னடா பண்ற? நீ சீக்கிரம் வந்துரு.
ஒத்தையில நீயும் போற.
போ, அப்படியே போ, நடுரோட்டுக்கு போ.
அது நியாயமா? உன்னோட உன்னோட நான் வர ஒரு வாரமா வாரமா.
ஒரு வாரமா ஒரு 2 நாளைக்கே தாங்க முடியல. ஒரு வாரமா சத்தியமா கூட எப்படி வச்சு வேக்கு போறோம்னு தெரியல.
ஒரு வாரமா தானே அது ஒரு வீக்ஸ்ல.
ஆமா, ஒரு ஓரமா, ஒரு வாரமா இல்ல.
ஒரு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.